தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல பாலங்கள், குளங்கள் உடைந்தது. அந்த வகையில் வல்லநாடு ஆற்றுப்பாலம் முதல் ஆழ்வார் திருநகரி ஆற்றுப்பாலம், ஸ்ரீவைகுண்டம் ஆற்றுப்பாலம் என்று எல்லா ஆற்றுப்பாலங்களிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் காங்கிரீட் கலவையால் கட்டப்பட்ட பாலங்களில் ஆலமரங்கள், அரச மரங்கள் எல்லாம் முளைத்திருக்கிறது. இதை பொதுப்பணித்துறையினர் கண்டு காணாமல் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பல கோடி செலவழித்து பாலங்கள் கட்டப்படுகிறது. அந்த பாலங்கள் பராமரிக்கப்படுகிறதா, பாதுகாக்கப்படுகிறதா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக வல்லநாடு தாமிரபரணி ஆற்றுப்படுகை ஓரங்களிலெல்லாம் வெள்ளம் வடிந்த பிறகு எந்தவித பராமரிப்பு பணிகளும் நடைபெறவில்லை. குப்பைகளெல்லாம் காய்ந்து கிடக்கிறது. பார்ப்பதற்கே மிகவும் பயமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். எது எப்படியோ இது போன்ற அரச மரங்கள் எல்லாம் காங்கிரீட் சுவரில் முளைத்து அவை நாளடைவில் மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்துமோ என்கின்ற அச்சம்தான் இருக்கிறது. இவற்றை பொதுப்பணித்துறையினர் கண்டு அந்த அரச மரங்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதே அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களின் கோரிக்கையாகும்.